சிம்மம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் 2025 மே மாதம் 11ஆம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் உண்டு, கோடி தோஷங்கள் நீங்குமென்று சொல்வதுண்டு. அந்த விதத்தில் குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு பல்வேறு இடங்களை பார்த்து உங்களுக்கு பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது என்பது உங்களுக்கு ராஜயோக காலகட்டம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். அவ்வாறான இடத்தில் குரு பயணித்துக் கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாய தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பஞ்சம பார்வையால் ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிதான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் தாமதங்கள் விலகும். சொத்துக்களை விற்க வேண்டுமென்ற சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் ஏற்பட்டு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. அப்படியே சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டுமென்ற சூழ்நிலைகள் உருவானாலும் அது லாபகரமாக அமைவது மட்டுமில்லாமல் அதற்கு பதிலாக புதிதான சொத்துக்களை லாபகரமாக வாங்குவதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய குடும்பத்தில் உறவுகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தான பார்வையால் குரு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பரம்பரை சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தாய் தந்தை மற்றும் தாய் தந்தை வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் கசப்பான நிகழ்வுகள் சங்கடங்கள் நீங்கி உறவுகள் பலப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். குரு தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் எளிதாக இனிதாக கைகூடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மட்டுமல்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திருமணமாகி வெகுகாலங்களாக ஒரு குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைப்பதற்கான யோகங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 9ஆம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் போன்ற எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் கண்டிப்பாகவே பூர்த்தி ஆவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் தொழில் கூட்டாளி மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் உங்களுக்கு நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். குரு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான வாய்ப்புகளையும் கனகச்சிதமாக செம்மையாக அருமையாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை குரு பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய தொழில் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் மன மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு வாரி வழங்குகிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராஜயோக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு மிகவும் பலமாக அஷ்டமசனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த நேரத்தில் அஷ்டமசனியின் தோஷங்களையும் பாதிப்புகளையும் இழப்புகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கி சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீதமாக வாரி வழங்கக்கூடிய விதத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான இடமான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அம்சமாகும். 9 கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாகவும் பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்றார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமசனியின் ஆதிக்கம் ஆரம்பித்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் நுழைவது என்பது உங்களுக்கு சனியால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான சங்கடங்களும் சிக்கல்களையும் அடித்து நொறுக்கக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே அதீதமான மாறுதல்களை லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனுக்கு நட்புகிரகமாக இருக்கின்ற குரு மிகவும் பலமாக லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கக்கூடிய எல்லாவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களில் குரு ஒருவர் மட்டுமே சாதகமாக இருந்தால் மற்ற எல்லா கிரகங்களும் சாதகமில்லாத சூழ்நிலையில் இருந்தாலும் கூட சாதகமற்ற சூழ்நிலைகள் அனைத்துமே குருபகவானால் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் குரு பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறாக இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அதீதமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடத்தில் பலமாக குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிக பெரிய அளவில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக உங்களுக்கு அமைகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்படுவதோடு மட்டுமில்லாமல் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் தடைகளை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான நிகழ்வுகளையும் நீக்கிவிடுகிறார். குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் பண தன லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் மிகவும் பலமாக குரு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு சாதகமாகிருப்பது மட்டுமல்லாமல் சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதுவரையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த ராகு ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏனெனில் ராகுவை குரு பார்க்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. அபரிவிதமான சிரமங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்து கொண்டிருந்த கிரகங்கள் மாற்றம் அடையக்கூடிய இந்த நேரத்தில் குரு பலமாக உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் பணவரவுகளுக்கும் பலமான அஸ்திவாரங்களை போடுகிறது. இந்த தருணத்தில் சனி அஷ்டமசனியாக பல்வேறு விதங்களான தோஷங்களையும் அஷ்டம பாதிப்புகளையும் ஏற்படுத்தினாலும் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சூரியனுக்கு சனி பகைகிரகமாக இருப்பதால் சனி அஷ்டமத்திற்குள் நுழைவதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை நீங்கள் சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை என்பதை துல்லியமாக சனி தெளிவுபடுத்துகிறார்.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் அஷ்டமசனி நடக்கிறது என்று கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனியால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான யோகங்களை சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு எல்லாவிதமான பணிகளிலும் உருவாகக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், காரிய தடை தாமதங்கள் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி குருவிற்கு நேரெதிரான அதிக அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குரு லாபத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் எந்தவிதமான சிரமங்களும் சனியால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் அவற்றை அலட்சியமில்லாமல் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் குரு உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பணிகளில் எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை குரு உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் அதிக அளவில் சாதகமான மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள ஏதேனும் ஒரு நாள் ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆலயத்திற்குச் சென்று குருபகவானுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.